யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான புத்தாண்டு ராசி பலன் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் இப்போ பார்க்க போகிறது மிதுன ராசிக்கான பலன்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாபம் நிறைஞ்ச வருஷமாக இருக்கும். எப்படிப்பட்ட லாபங்கள்னா, உங்களோட லாபம் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் வீட்லேயே குரு உச்சமடைய போகிறாரு. அதை விட பெரிய விஷயம் வேணுமா நமக்கு? இது வந்து பார்த்திங்கன்னா அபரிவிதமான பலன்களை கொடுக்கும். அதாவது இதுக்கு முன்னாடியெல்லாம் கூட தான் அந்த இடத்துல வந்தது, அந்த மாதிரி ஒரு பலனும் கொடுக்கலையே அப்படின்னு கேட்கலாம். அதே மாதிரி சொல்லவே முடியாது. ஏன்னா நமக்கு பத்தில் வந்து சனி உட்காந்துருக்கு, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது வீட்டில் குரு உச்சமாக உட்காந்துருக்கு, எல்லா கிரகங்களும் உட்காந்துருக்க அமைப்பை பொறுத்து தான் நமக்கு லாபம் நிறைஞ்ச வருஷம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். நிறைய பிரச்சனைகள் போய்கிட்டே இருந்ததே, கடன்கள் எக்கச்சக்கமாக இருக்குது, என்ன தான் நான் பண்ணுறதுன்னு தெரியலை, ஜென்ம குரு உட்காந்துருக்கும் போது எந்த நல்லதுமே நடக்கலையே அப்படின்னு நினைக்கலாம். அதாவது ஆவரேஜான நல்ல விஷயங்கள் எல்லாமே நார்மலாக போயிருக்கும். ஏதோ சம்பாதிக்கிறோம், வீட்டுக்கு கொடுக்குறோம், அப்படியே போகுது, பெரிய முன்னேற்றம் எதுவுமே இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த மக்களுக்கு இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செல்வ செழிப்பான ஒரு வருஷமாக கண்டிப்பான முறையில் இருந்தே தீரும். அதுவும் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு, வேலை செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல நல்ல முன்னேற்றமான மாற்றங்கள் வந்தே தீரும். கம்பெனி மாறணுமா மாறலாம், பதவி உயர்வு வேணுமா கண்டிப்பாக உயர்வு உண்டு, உங்களுக்கு சம்பள உயர்வு வேணுமா கண்டிப்பான முறையில் உண்டு. சின்ன விஷயத்தை நம்ம பண்ணோம், அதுக்கு இவ்வளோ பெரிய பாராட்டு கிடச்சிதா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? பாராட்டு, பெருமை, இது எல்லாமே குடும்பம் சார்ந்த விஷயமா இருக்கட்டும், வேலை செய்யக்கூடிய இடமா இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே நமக்கு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய ஒரு வருஷமாக இருக்க போகுது. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா கடன்கள் அடையிறதுக்கான வாய்ப்பு, அதாவது நிறைய பணம் வருதுன்னும் போது பிரச்சனைகள்லேருந்து நம்ம வெளியே வருவோம். குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகள் வேணுமா கண்டிப்பான முறையில் சுப நிகழ்ச்சிகள் உண்டு. வீடு கட்டி குடி போகிறது, கிரகப்பிரவேசம் பண்ணுறது, வீட்டில் குழந்தைங்களுக்கான சின்ன சின்ன நல்ல விஷயங்கள், அதாவது பூப்படையுதல் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக ஃபங்க்ஷன் வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யறதுக்கான காலகட்டம்னு சொல்லலாம். கல்யாணம் ஆனவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமைன்றது ரொம்ப நல்ல விதமாக இருக்கும். வாழ்க்கை துணைக்கு வந்து நிறைய பரிசு பொருட்கள் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். குடும்பம் வந்து குதூகலமாக சந்தோஷமாக இருக்கிறத கண்கூடாக பார்க்கக்கூடிய ஒரு வருஷமாக இருக்கும். கேது வந்து மூணாவது வீட்டில் உட்காந்துருக்கு, என்ன பண்ணுறது, தைரியமெல்லாம் ஜாஸ்தியாக இருக்குது, அதை சமாளிக்க முடியல அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா? அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு நீங்கள் பண்ண வேண்டியது விநாயகர் வழிபாடு பண்ணிக்கிட்டே இருங்க. விநாயகர் வழிபாடு பண்ண பண்ண நம்மளுடைய தடைகள் எல்லாமே நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் முன்னேற்றம் கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதில் வந்து உங்களுக்கு வெளிநாடு தொடர்பான வேலை ஏதாவது நடக்கணும் அப்படின்னா அதுக்கான காலகட்டம். குழந்தைங்க படிக்கிற விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வெளிநாட்டுக்கு அனுப்பி நான் படிக்க வைக்கணும்னு பிளான் பண்ணுறேன், முடியுமா அப்படின்னா நிச்சயமாக முடியும். அவங்களுக்கு லோனுக்காக ப்ராசஸ் போகுது, தடை வருது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த தடையெல்லாம் நிவர்த்தி செய்யப்பட்டு தேவையான அமௌண்ட்டெல்லாம் கிடைக்கும். பிரச்சனை இல்லாமல் வெளிநாட்டு படிப்புக்காக அனுப்பலாம். படிக்கிற குழந்தைங்களுக்கு படிப்பு மேலே அதீதமான ஆர்வம் ஏற்படும். அவங்க வந்து நல்லா படித்து முன்னுக்கு வரணும் அப்படின்ற நினப்பு அவங்களுக்கு நம்ம அட்வைஸ் பண்ணாமலே கிடைக்கும். ரொம்ப பெருசாக அவங்கள பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பிள்ளைகளால் பெருமை வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். சில குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய கட்டங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்து கொஞ்சம் வந்து மெத்தனமாக படிக்கிற மாதிரி இருப்பாங்க. எப்படி இருந்தாலும், அதாவது மெத்தனமாக படிக்கக்கூடிய பசங்களாக இருந்தாலும் பரீட்சை வர சமயத்தில் நல்ல மார்க் வாங்கிடுவாங்க. அதாவது நம்ம லாஸ்ட் டைமில் படித்து பாஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பசங்களாக இருப்பாங்க சிலர். அதனால் அவங்கள நினச்சி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. புத்தி கூர்மை ரொம்ப அதிகமாகவே இருக்கும், ஞானம் ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு தடவை படித்தாலே மனசில் அப்படியே மனப்பாடமாக நிற்கும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். வீடு வாசல் வாங்குறது, ஆடை ஆபரண சேர்க்கை, இது எல்லாமே வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா நோய் தொந்தரவு என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் நம்ம பார்ப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஎன்டி பிரச்சனை, கண் காது மூக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கு இல்லையா, அதில் சளி தொந்தரவு வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நமக்கு சைனஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. உணவு சார்புடைய விஷயங்களில் நமக்கு கோல்டாகக்கூடிய பொருட்களை சாப்பிடாம பார்த்துக்கோங்க. எதெல்லாம் நமக்கு ஒவ்வாமை இருக்கோ, அலர்ஜி ஏற்படக்கூடிய வஸ்துக்களை தவிர்த்துறது நல்லது. டேபிள் மேனஸ்க்காக எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு பிரச்சனையில் மாட்டிக்காதீங்க. மற்றபடி பணம் நிறைந்த வருஷமாக தான் இந்த வருஷம் உங்களுக்கு இருக்க போகுது. ஆன்மீக ஈடுபாடு அப்படின்றது கொஞ்சம் நம்ம வளர்த்துக்கணும். கிரிவலம் போயிட்டு வர்றது, ஜீவசமாதி வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு, இதெல்லாம் நம்ம பண்ணும்பொழுது இந்த மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய கேதுவால் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் இல்லாமல் நமக்கு நல்ல பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்கும். அதே மாதிரி அதுக்கு உண்டான நெகட்டிவான பலன்கள் எதுவும் வராமல் நல்ல பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை அதிகபட்சமாக கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதாவது நமக்கு வந்து மிதுன ராசிக்கு ஒரு ஜூன் மாதத்துக்கு முன்னாடியே, ஒரு ஏப்ரலில் இருந்தே பார்த்திங்கன்னா பலன்கள் ஜாஸ்தியாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து குரு பெயர்ச்சியில் வந்து ஜென்ம குருவாக உட்கார்ந்தது பெரிய அளவில் நமக்கு முன்னேற்றம் வரலை. பத்தில் சனி ஆல்ரெடி இருக்கத்தான் செய்யுது, அப்பையும் தொழிலில் மாற்றம் எதுவும் வரவே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு பெயர்ச்சிக்கு பிறகு குரு உச்சமாக போகுது, உச்சமாகி சனியையும் தொடர்பு கொள்ளுது. அப்படி கொள்ளும் பொழுது என்னாகும்னா நமக்கு பலன்கள் அப்படின்றது நிச்சயமாக உண்டு. இதுக்கு நம்ம பண்ண வேண்டிய பரிகாரங்கள் பார்த்திங்கன்னா விநாயகர் வழிபாடு பண்ணுங்கள். விநாயகர் கோயிலுக்கு போனீங்கன்னா நீங்கள் அருகம்புல் வாங்கி கொடுக்குற பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. சிவன் கோயிலுக்கு போனீங்கன்னா இந்த வில்வம் வாங்கி கொடுக்குற பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. இந்த இரண்டு வழிபாடுகளும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா வருஷம் முழுவதும் உங்களுக்கு ஹாப்பியான ஒரு வருஷமாக நிச்சயமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மிதுன ராசிக்கான புத்தாண்டு ராசி பலன் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.